அல்லாஹ் எதை நாடுறான்னு அதான் என் விருப்பம். நான் முயற்சி எடுத்துட்டே இருப்பேன். கடைசி நேரத்துல எல்லாமே சீர்குலைஞ்சு போயிருக்கும். கீழே விழுந்துடாதீங்க. அல்லாஹ் நமக்கு நலவு நாடிருப்பான் அப்படின்னு மனசுக்கு டேப்லெட்டை கொடுங்க. இந்த டேப்லெட்டை கொடுத்தீங்கன்னா ஸ்மார்ட்டா நிப்பீங்க, எப்பயும் ஒழுங்கா நிப்பீங்க. அல்லாஹ் நிச்சயமா தருவான், பொறுத்துறீங்க. லேட் ஆக்குவான், கொஞ்சம் வேற மாதிரி தருவான், அவசரப்பட்டுறாதீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க இந்த சித்தாந்தத்தை. ஏனண்டா அல்லாஹ் என்ன பண்ணுவான்டா, அவன் ரிஸ்க்கு பொறுப்பு. அவன் எப்படி சொல்ற, நினையாபுரத்துல தருவான், அல்லாஹ் மீது ஆணையாக தருவான். நம்புங்க, 1000க்கு 10,000 வாட்டி ரஹ்மான் பொய் சொல்ல மாட்டான், இந்த சமுதாயத்தை சீரழிக்க மாட்டான். நீங்கள் ரஹ்மானுக்கு நெருங்கின ஆனா என்ன ஆகும், சில நேரம் கொஞ்சம் தரம் குறைவு கிடைக்கும், லேட்டா கிடைக்கும். அதெல்லாம் அர்த்தம் இருக்குது. அர்த்தத்தை கூட குர்ஆன் சொல்லுது. எப்படி சொல்லுது தெரியுமா? அசா அன் துஹிப்பு ஷையன், சில காரியங்களை நீங்கள் விரும்புவீர்கள், நல்லமே கிடைக்கணுமே, இந்த பிராடோ வாங்கணுமே நினைப்பீங்க. வஹுவ ஷர்ருல் லக்கும், அது உங்களுக்கு கெடுதியாக அமைந்திரும். வ அசா அன் துஹிப்பு ஷையன், சில காரியங்களை நீங்கள் விரும்புவீர்கள், அது உங்களுக்கு கெடுதியாக அமைந்திரும். வ அசா அன் தக்ரஹு ஷையன், சில காரியங்கள் வேண்டாம் என்று ஒதுக்குவீர்கள். வஹுவ கைருல் லக்கும், அது உங்களுக்கு சிறந்ததா அமைஞ்சிரும். வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன், நீங்கள் அறிந்த அல்லாஹ் அறிந்தவன், நீங்கள் அறியாதவர்கள். எப்பை நினைங்க, நல்லா தெரிஞ்சுக்கோ. ஹோப் வச்சிருப்போம். என் மகன் ஒன்னாம் புள்ள ஆகுவாண்டு மூணாம் புள்ள ஆயிட்டான். அல்லாஹ் நலவு வச்சிருக்கிறான், அல்லாஹ் நலவு வச்சிருக்கிறான். ஏதோ நலவுதான். மனசை சமாதானப்படுத்துங்க. எந்த கட்டத்திலையும் நான் நினைச்சதுதான் நடக்கும்னு நினைக்காதீங்க. மனசுல அடுத்த சித்தாந்தத்தை போடுங்க. என்ன, எது நடந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் நடக்காது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எது நடந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிருங்க, யா அல்லாஹ் நானே உனக்கு சொந்தம், உன் பால் திருப்ப வர இருக்கிறேன். என்ன அர்த்தம் அதுக்கு? யா அல்லாஹ் எனக்கே எக்ஸ்பயர் டேட் இருந்தா என் வீட்டுக்கு எக்ஸ்பயர் டேட் இருக்காதா? யா அல்லாஹ் எனக்கே எக்ஸ்பயர் டேட் இருந்தா என்னுடைய போனுக்கு எக்ஸ்பயர் டேட் இருக்காதா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த மாதிரி அடிக்கடி சிந்திக்க பாருங்க. நான் போயிருவேன் இந்த உலகத்தை விட்டு, நான் இந்த உலகத்தை விட்டு போற நாள் நெருங்குது. இப்படி நினைத்தால் உங்களை விட்டு எந்த சொத்து போனாலும் அது பாரமா இருக்காது. உளவியலாளர்கள் சொல்றாங்க, நிஜமாக கவலை என்பது மன பிரம்ம. கவலை என்றென்று உருவாகிறது மனசுல. இந்த மனசாலே இது இல்லாமல் ஆக்கலாம். உதாரணத்துக்கு சொல்றேன் கேளுங்க. நான் இதுக்கு முன்னாடி IBMலயும் சொன்னேன். ஒரு கவுன்சிலிங், ஒரு மோதிரம் காணல, ரிங் காணலன்னு ஒரு ஆள் வந்தா அவங்களுக்கு எப்படி நாங்க கவுன்சிலிங் பண்ணுவோம் தெரியுமா? ரிங் எடுத்து காணலையா அளந்துட்டு வர்றாங்க. அவங்களுக்கு சொல்லுவோம், அப்படியா கொஞ்சம் போய் தேடி பாருங்க, பல கவுன்சிலிங் மெத்தட் இருக்கு, அதுல ஒரு மெத்தட் தான். வீட்டுல போய் தேடி பாருங்க, ரிங் இருக்குமே அல்மாரில. அவர் ஹஸ்பண்ட் சொல்லிடுவோம், அவங்க ரிங் காணல தானே, அவங்க அதே மாதிரி காப்பையும் எடுத்துருங்க.
காப்பையும் முல்ல ஒளிச்சு வச்சிருங்க, அவங்களை குணப்படுத்துறதுக்கு நாங்க அதை செய்யறோம்னு சொல்லுவோம். அவர் காப்பை ஒளிச்சு வச்சிருவாரா? போற பொம்பளை என்ன ஆயிருவா? போய் தேடி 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 பார்த்து வந்ததை விட ஒப்பாரி வச்சுட்டு வருவா. நான் வந்தது உங்கள்ட்ட மோதிரம் காணலன்னு தான், இப்ப காப்பும் சேர்ந்து காணல. அப்புறம் அந்த கொஞ்ச நேரத்துக்கு அவருக்கு இது பண்ணி வாங்க எல்லாரும் போய் தேடி காப்பை தேடுவோண்டி அந்த ஒளிச்சு வச்ச இடத்துல இருந்து காப்பை வச்சு தேடினு வைங்க, அந்த பொம்பளைக்கு கவலை மறந்துடும். காப்பை கண்ட உடனே அம்மாடி காப்பு கிடைச்சிட்டு அந்த மோதிரம் போனா போட்டும், அது 7,000 தானே, அது 10,000 மோதிரம் தானே, இது வந்து 2 பவுன் காப்பு 1 லட்சம் அப்படின்னு மனசு ஆறுதல் அடைஞ்சிரும். இது மனித இயல்பு. இப்ப உங்கள ஒரு ஆளுக்கு நோய் இருந்தா, இப்ப நான் சொல்றேன், இந்த நோய் வந்து உங்களுக்கு மட்டும் இருந்தா நீங்க கவலைப்படுவீங்க. புத்தளத்துல பாதி பேருக்கு நோய், இதே நோய் என்ன செய்வீங்க? அவங்களுக்குமா அறுத்துட்டு பரவாயில்ல, நோய் பரவாயில்ல, காய்ச்சலே உங்களுக்கு பரவாயில்ல போயிரு, அவங்களுக்கு இருக்குது இவங்களுக்கு இருக்குது, எனக்கு மட்டும்தான் நினைச்சா அந்த பிரச்சனை வரும். நம்பர் 1, எப்ப எனக்கு மட்டும் நினைச்சிடாதீங்க. நான் அதுதான் ஆரம்பத்துல போட்ட பேஸ்மெண்ட். பணக்காரனுக்கும் பிரச்சனை, ஏழைக்கும் பிரச்சனை, எல்லாருக்கும் பிரச்சனை. எனக்கு மட்டும் நினைச்சீங்கண்டா அதுதான் நிம்மதியை கிடைக்கும். ரெண்டாவது வந்து எப்பயுமே மனப்பிரமம் தான். 5 கோடி உங்க கையில தர்றேன்னு வைங்க, இதை விட நீங்க எப்ப சந்தோஷப்படுவீங்க தெரியுமா? 5 கோடி உங்களுக்கு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை சொல்லுவாங்களே, ஒரு மாசத்துக்கு முன்னாடி எப்ப 5 கோடி கிடைக்க போகுது, அப்ப சந்தோஷப்படுற அளவு கூட 5 கோடி கிடைச்ச பிறகு சந்தோஷப்பட மாட்டீங்க. 5 கோடியை கையில வச்ச பிறகு கணக்கு, ஆகா பேத்தி பேரனுக்கெல்லாம் கொடுக்க போல எல்லாம் போயிருமே, போதாம் போயிருமே. 5 கோடி கையில வந்தா கவலை வரும். 5 கோடி கிடைக்கும் என்று கேட்பீங்களே, அப்ப சந்தோஷம் வரும். உளவியலாளர்கள் சொல்றாங்க, நம்பிக்கையில தான் சந்தோஷமும் கவலையும் இருக்குது. இந்த பாயிண்ட நான் விவரமா ஒரு அவருக்கு சரி விளக்கணும், ஆனா 5 நிமிஷத்துல முடிச்சிடுறேன், நல்லா புரிச்சுக்கோங்க. இது சைக்காலஜிக்கல் பாயிண்ட். நம்பிக்கையில தான் சந்தோஷம் இருக்குது. இப்படி சொல்றேனே, இந்த ஊர்ல இருந்து ஒரு ஆள் உம்ரா போறாங்க. உம்ரா போறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க மூஞ்ச கொஞ்சம் பாருங்க பாப்போம், சிரிச்சுட்டே இருப்பாங்க. மக்காவுல வெயிலோ தெரியாது, நிறைய சனமோ தெரியாது, நான் உம்ரா போறேன் அப்படின்னுவாங்க. அடிக்கடி மக்காவை நினைப்பாங்க. உடம்பு வேணுமான புத்தகத்துல இருக்கலாம், மனசு மக்காவுல இருக்கும். சில பேர் வெளிநாட்டுக்கு போற நேரம், அந்த சுற்றுலா போற நேரம் அதே நினைப்பாங்க. இப்ப என்ன ஆகுது, அவங்க மனசு அங்க போய் இறங்கி அந்த கிரியை முடிச்ச பிறகு அது முடிஞ்சிடும். நினைச்சிட்டு இருக்கிற அளவுக்கு சந்தோஷம் கூட சில நேரம் அடைகிற நேரம் இருக்காது. என்ன போய் இறங்கின போற 5 மணித்தியாலம் பிரயாணம், மதீனாவுக்கு போனா இடுப்பே வலிக்கும், இவ்வளவு பிரயாண களைப்பா கஷ்டமா, அந்த நினைச்ச அளவு கூட சில நேரம் இருக்காது. மனித வாழ்க்கையில நம்பிக்கையில தான் சந்தோஷம் இருக்கு. எப்ப நினைங்க, நான் நல்லா வாழுவேன், என்னை அல்லாஹ் விடமாட்டான், என் பிள்ளைகளை நல்லா வைப்பான், பிள்ளை ஏதாவது நடந்தா கூட நல்லதே நினைங்க. இது வந்து அதுக்குதான். இப்ப எங்களுக்கெல்லாம் ஏதாவது நடந்தா இருக்கம் வந்தா அல்லாஹ் பெருசா தர போறான் போல நான் மஷூரால சொல்லுவேன். அமைப்புல ஏதாவது பிரச்சனை வந்தா நான் மஷூரால அப்படியே சொல்லுவேன், அல்லாஹ் இருக்கிறான், பெருசா தர போறான் போல, கண் கூட தந்திருக்கிறான், கன்ஃபார்ம்.
போன 2013ஆம் ஆண்டுல ஒரு மிட்ல கடுமையான ஒரு பிரச்சனை, கடுமையான ஒரு சிக்கல். நான் மஷூரா சபையை கூப்பிட்டு அல்லாஹ் எங்களுக்கு வந்து ஏதோ பெருசா தரப்போறான் போலன்ற. ஆனால் 2013 லாஸ்ட் ஆக போக்கல இவ்வளவு காலம் இல்லாத ஒன்றை அல்லாஹ் தந்துட்டான், அவ்வளவு பெருசா தந்துட்டான். அதனால சொல்றேன், கொடுப்பான் எடுப்பான் தருவான் விடுவான், இதான் ஏதோ நடக்குதா கவலைப்படுறாங்க, தரப்போறான் மாஷா அல்லாஹ், ஒன்றுமே இல்லாம போச்சு, கிடைக்க போத நம்புங்க, ஸ்ட்ராங் அனுப்பிங்க, நீங்க ஹெல்த்தி அனுப்பிங்க. அதனால அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த அடிப்படையை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உலகத்தில் உங்களுக்கு மட்டும் இல்ல பிரச்சனை, எல்லாருக்கும் பிரச்சனை. இந்த பிரச்சனை நேரம் அல்லாஹ் என்னோட இருக்கிறான் நீங்க நம்பினால், அல்லாஹ்வுடைய உதவி வரும் என்று நம்பினால் உதவியும் வரும், உங்களுக்கு எதுவும் நடக்காது. ஏன்னா மனசுதான் பயப்படுவது, மனசுதான் கவலைப்படுகிறது. அதே மனசுல நம்பிக்கை விட்டு பாருங்க, அல்லாஹ் தர போறான், நான் நல்லா வாழ போறேன், அல்லாஹ் மறுமையில இப்படி பாக்கியம் வச்சிருக்கிறான்டா, அது கவலையே இல்லாம போயிரும், சந்தோஷமாக இருக்கும்.